விஷயத்தை தான் நீங்க நம்ம விரிவா பேச போகிறோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இதுல டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம், டயபெட்டிக் இல்லாதவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். இனி டயபெட்டிக் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சில அறிகுறிகள் சில பேர்த்துக்கு தென்படும். அதாவது அதிகமா யூரின் போறது, அதிகமா பசி எடுக்கிறது, வேர்க்கிறது, தாக எடுக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. அதாவது டயபெட்டிக் உண்டான சிம்டம்ஸ் இருக்கும். ஆனா சர்க்கரையின் அளவு அவங்களுக்கு அதிகமாக இருக்காது ரத்தத்தில். ஆனா அவங்களுக்கு உண்டான அந்த ப்ரீ சிம்டம்ஸ் என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சிம்டம்ஸ் அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு இருக்கும். அந்த மாதிரியான நபர்கள், சந்தேகமாக இருக்கின்ற நபர்கள் அந்த டயபெட்டிக் வருதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு அந்த பார்டர் லெவல்ல ச சர்க்கரை இருக்கும், நம்ம blood sugar இருக்கும். அப்ப அதுக்கு மேல அவங்களுக்கு போனா அந்த சர்க்கரை நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் நாம் வைத்திருக்க முடியும், ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் முன்னாடியே. அதே மாதிரி சர்க்கரை நோய் இருப்பவர்கள் இதை ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த சர்க்கரை நோய் படிப்படியாக குறைந்து அந்த சர்க்கரையுடைய அளவு ரத்தத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். அதுதான். அதே மாதிரி நான் டயபெட்டிக் என்று சொல்லப்படுகிற சர்க்கரை நோயே இல்லாதவங்களும் இதை ஃபாலோ பண்ணா பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா அவங்க இப்படி ஃபாலோ பண்ணும் பொழுது அவருடைய உடலுக்கு நல்லது, அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, ஆயுள் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த லைஃப் ஸ்டைல் அண்ட் உணவு முறைகளை மாற்றுவதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்ப யார் வேணாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். அதனால எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு வரப்போவதில்லை. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீங்க நாம பார்க்க இருக்கின்றோம். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக இந்த விஷயங்களை diabetes உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ செய்ய வேண்டும். புரியுதுங்களா? அதாவது ஏனோ தானோ அப்படின்னு இருந்துடக்கூடாது. ஏதோ சும்மா சொல்றாங்க, அதாவது அதாவது சில நாள் செய்யறது, சில நாள் செய்யாம விடுறது, சில நாள் ஃபாலோ பண்றது, பல நாள் வந்து ஃபாலோ பண்ணாம விடுறது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய முழு பயனிலை நீங்க முழு பயனை பெற முடியாது. அதுதான் இங்க மிக முக்கியமான விஷயம். முதல்ல நாம பார்க்க இருப்பது இந்த diabetes அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சர்க்கரையினுடைய அளவு ரத்தத்தில் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மை, அதனுடைய சிம்டம்ஸ் இருக்கும். அதிகமான தாகம், பசி, மயக்கம், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூரின் வந்து அதிகமாக போகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இந்த diabetes ஒரு சிம்டமாக காணப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது என்னென்ன மாற்றத்தை நம்ம லைஃப்ல மாற்றும் பொழுது அந்த diabetes வந்து குணமாகுது, சரியாகுது அப்படின்னு நம்ம கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறு வகையான காரணங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஒபேசிட்டி, புரியுதுங்களா, உடல் பருமன். அடுத்தபடியாக stress and strain avoid avoid பண்றது. அதே மாதிரி ரொம்ப டீப் ஸ்லீப்பா தூங்குறது. அப்புறம் கான்வர்சேஷன், நிறைய பேர்கிட்ட பேசுறது. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்றது. இதுதான் மிக முக்கியமான ஒரு ஆறு காரணங்களாக அவர் சொல்றார். பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப இயல்பா இருப்பீங்க. இப்போ உங்களுடைய ஒர்க் வந்து ஒரு கிளர்க்கு வேலை இருக்குதுன்னு வச்சீங்களேன், அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துடக்கூடாது, அமைதியா இருக்கிறது வந்துடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் துரு துருன்னு ஆக்டிவிட்டியா நம்ம வந்து நம்மளுடைய உடலை வந்து ஒரு அடிக்கடி ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியாக அந்த வேலைகளில் ஈடுபாடு காட்டினால் கூட புத்துணர்ச்சியாக எப்பொழுது வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேலைப்பளு காரணமாக ரொம்ப சோர்ந்து போகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி அதிகமாக அந்த ஆபீஸ்க்குள்ளேயே அவங்க நடமாடக்கூடிய தன்மை வந்து கம்மியா இருக்கும். சும்மா சீட்லேயே உட்காந்துட்டு இருப்பாங்க, வெளியில எந்திரிச்சு போக மாட்டாங்க, ஏதாவது யூரின் வந்தால் தான் போவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எப்பொழுதும் மனதையும் உடலையும் சுறு சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. அது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்களே செய்து கொள்ள வேண்டாம். அதாவது வீட்டுல வந்து எப்ப பார்த்தாலும் ஒய்ஃபுக்கிட்டே சொல்றது, போய் தண்ணி கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டா அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அப்ப எதுவாக இருந்தாலும் சின்ன தண்ணி போய் சாப்பிட்றது, அதே மாதிரி ஏதோ ஒரு பொருள் எடுக்கணுமா நீங்களே போய் எடுக்கிறது, இது மாதிரி விஷயங்களை எல்லாம், புரியுதுங்களா? அப்ப அதுக்காக சமையல் நீங்க இது பண்ண அப்படின்னு நம்ம சொல்லல. அதாவது சின்ன சின்ன வேலைகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்கின்ற, சில பேர் சமையல் கூட செய்யறாங்க, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உங்களால் முடிந்த அளவுக்கு சின்ன சின்ன ஒரு எளிமையான வேலைகளை எல்லாம் நீங்கள் வீட்டிலே செய்து கொள்ள வேண்டும், புரியுதுங்களா? அப்படி அப்ப இருக்கு அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலுமானது ஒரு புத்துணர்வு நிறைந்த ஒரு விஷயமாக மாறும். அப்ப உங்களுக்கு அந்த ஆக்ஷன் தான் உங்களுக்கு உடலை பாதுகாக்கும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி, அதாவது உடல் பருமன் பல நோய்களை வரவழைக்கிறது என்று நம்ம அடிக்கடி சொல்லி வருகின்றோம். அப்ப அந்த உடல் பருமன் ஏறாமல் பார்த்துக் கொள்வதற்கு என்னென்ன விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயங்களை நாம கருத்தில் கொண்டு அதை கடைபிடிக்க வேண்டும். ஏற்கனவே நம்ம உடல் பருமன் ஆவதற்கு, உடல் எடையை குறைப்பதற்கு, உடல் பருமனை ஆகாமல் இருப்பதற்கு எப்படி, உடல் பரு எடையை குறைப்பது எப்படி என்பது போன்ற வீடியோக்குள்ள நம்ம போட்டிருக்கிறோம். அதை நீங்க வந்து நம்ம யூடியூப் சேனல்ல பாருங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும். சொன்னால் உடல் உடல் எடையை நன்றாக குறைத்து விடலாம், புரியுதுங்களா? அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நாங்கள் ஆலோசனைகளை வழங்குவோம், மருந்துகளை கொடுப்போம், உணவு சார்ட்டை நாம வந்து கொடுத்துருவோம். ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ செய்வது உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. அப்ப அந்த கை நீங்க வந்து அதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த வெயிட் ரெடி ரிடக்ஷன் வந்து ரொம்ப க சீக்கிரத்திலேயே நம்ம செஞ்சிடலாம், புரியுதுங்களா? வெயிட் லாஸ்ங்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பு. ஸ்லீப் அப்படிங்கிறது இரவு நேரங்களில் குறைந்தது ஒரு ஆரோக்கியமான மனிதன் ஒரு ஆறு மணி நேரமாவது தூங்க வேண்டும். அது ரொம்ப ஆழ்ந்த உறக்கமாக இருக்க வேண்டும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோழி தூக்கம் மாதிரி டக்கு டக்குன்னு முழிச்சிடுவாங்க, புரியுதுங்களா? கோழி பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டே தூங்கும், டப்புனு ஏதாவது சத்தம் டக்குன்னு முழிச்சிடும், திரும்பி தூங்கும், இது மாதிரி எல்லாம் நடக்கும். அது மாதிரி அடிக்கடி எழுந்திருச்சு போறது, யூரின் போகு அப்படிங்கிறது ஒரு தன்மையில் இருக்கின்றது. அந்த தன்மையின் காரணமாக எழு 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 எழுவது, இது மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபடாமல் நம்ம யூரின் வருவதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து அந்த நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். அப்ப இரவு நேரங்கள்ல அப்ப ரொம்ப ஒரு ஒரு ஐந்து மணி நேரத்திலிருந்து ஒரு ஆறு மணி நேரமாவது ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஆழ்ந்த உறக்கத்தை மேற்கொள்ளும் பொழுது அதுவும் நமக்கு இந்த diabetes வந்து ரிவர்ஸ் பண்ணதுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அவாய்டு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின். அதாவது மேக்சிமம் நம்ம உலக லெவலில் இதை தான் சொல்லிட்டு வரோம். மனசுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். ஆனால் மனக்கவலை கொள்ளாதீர்கள், மன உளைச்சல் ஆகாதீர்கள் என்று நம்ம அடிக்கடி பல வீடியோக்களில் நம்ம அதை பேசி வருகிறோம். மன உளைச்சல், மனக்கவலை பல்வேறு வகையான நோய்களுக்கு காரணமாக அமைகிறது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் தெளிவாக எடுத்துரைத்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்ம ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் கண்டிப்பா கூடவே கூடாது, புரியுதுங்களா? அது என்ன வகையான கவலைகளாக இருந்தாலும் அந்த கவலைகளை தீர்ப்பதற்குண்டான விஷயங்களை நாம திங்க் செய்ய வேண்டுமே ஒழிய அதை நினைச்சு கொண்டு அதை பற்றி வேதனை அடைந்து கொண்டு மன உளைச்சல் ஆகுவது கூடவே கூடாது. அதுவும் ஆஹ் இது இந்த நோய் வருவதற்கு ஒரு காரணம். அப்ப அந்த மன உளைச்சல் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த டயபெட்டிஸை ரிவர்ஸ் செய்வதற்குண்டான, அதாவது குணமாவதற்குண்டான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன். அதாவது கான்வர்சேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து உரையாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த உலகில், அதாவது இப்ப நான் அந்த மாடர்ன் சொசைட்டில இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப நிறைய பேர் ச சந்திச்சு பேசிக்கிறதே இல்லை, புரியுதுங்களா? உரையாடல் நடத்துறதே இல்லை. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வெளியில அந்த திண்ணைகள் இதெல்லாம் வச்சு வெளியில ஒரு வெராண்டா மாதிரி வச்சிருப்பாங்க, திண்ணைகள் இருக்கும், இல்லை சேர் போட்டிருப்பாங்க. அதில் உட்காந்துக்கிட்டு இல்லைன்னா பாய் விரிச்சு அதில் உட்காந்துக்கிட்டு அந்த அந்த ஏரியாக்கள் இருக்கிறவங்க வந்து உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசுவாங்க. அப்போ இரவு நேரங்களில் ரொம்ப நேரம் நியாயம் பேசுவாங்க, மாலை வேளைகள் எல்லாம் பேசுவாங்க. மனம் விட்டு மனம் பேசி அவர்களுடைய கவலைகளை ஆஹ் தெரிவித்து மற்றபடி அவர்களுடைய மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டு இப்படிலாம் நடக்கும். அப்ப ஒரு மனிதனோடு மனிதன் அந்த உரையாடல் என்பது இப்பொழுது ரொம்ப அரிதாகவே இருக்கிறது. அப்ப உரையாடல் இவங்களுக்கு எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தொலைக்காட்சி பெட்டியிலும் அல்லது மொபைல்கள்ல தான் இவருடைய உரையாடல் இருக்கிறது. இவருடைய மனது பூராமே அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறது. அதனால அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் நம்ம தவிர்த்து விட்டு மனிதனோடு மனிதன் நேருக்கு நேராக பேசுகின்ற, முகம் பார்த்து முகம் பேசுகின்ற அந்த விஷயத்தை நம்ம அனைவருமே கடைபிடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்ப அது ரொம்ப குறைந்து போய்விட்டதன் காரணமாகத்தான் இப்ப பாருங்க, இப்ப நிறைய வீடுங்க கட்டுறாங்க. பழைய வீடுகள் மாதிரி ஏதாவது திண்ணை வச்சிருக்காங்களா, வெளியில இருக்கிறாங்களா, ரோட்டு மேலேயே வீட்டை கட்டிடுவாங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் கூட இடம் விடாம வீட்டை கட்டிடுவாங்க. யாரும் வந்து யாராவது வழியில நடந்து போறவங்க ஏதாவது இளைப்பாறுவதற்கு கூட சிறிதான ஒரு இடமும் கூட இப்ப அந்த தெருக்களில் இருக்காது. நீங்க பார்த்துருக்கலாம் பழைய பல பழைய தெருக்களுடைய அமைப்பு எப்படி, இப்ப இருக்கின்ற தெருக்களுடைய அமைப்பு எப்படி அப்படிங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய தன்மையை நம்ம உணர்ந்து கொள்ளலாம், புரியுதுங்களா? அப்ப அந்த இது அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பேசி கொண்டிருக்கின்ற அந்த விஷயம் என்பது இப்போது ரொம்ப அரிதாகி போகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ ஒருவரோடு ஒருவர் நம்ம மனம் விட்டு பேசும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த மனதில் இருக்கின்ற அந்த கவலைகள், அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியேறி மன உளைச்சல் இல்லாமல் இருப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மனது ஒரு ஒரு நிறைந்த மனதாக இருக்கும். அன்றைய பொழுது கழியும் பொழுது மனது மகிழ்ச்சியான ஒரு மனதாக இருக்கும். அப்ப இரவு நேரங்களில் போய் உறங்கும் பொழுது எப் எப்பொழுதும் போல உங்களுக்கு மனது ஒரு தெளிந்த நீரோடை போன்று இருந்து உறக்கம் நன்றாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து தூக்கமே சரியா வராது, புரியுதுங்களா? அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். நீங்க மொபைல் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு போட்டீங்கன்னா அதில் இருக்கின்ற விஷயங்கள் தான், நீங்கள் எதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த விஷயங்கள் தான் மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ உங்களுடைய கவலைகள் அப்படியே தான் இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் எது சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே உள்ள அப்படியே இருந்துட்டு இருக்கும். அதை அழுத்தி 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 உங்களுக்கு பல நோய்களை வரவழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் அது உண்டாக்கி விடும். அப்ப எங்க சுகர் போய் நல்லாகும், புரியுதுங்களா? அப்ப அந்த உரையாடலை நீங்கள் மேற்கொள்ளுங்க. தினம்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது அல்லது ஒரு இருபது நிமிஷமாவது மற்றவர்களோடு கலந்துரையாடுங்க. மாலை வேளைகளிலோ, மாலை வேளைகளில் தான் உங்களுக்கு ரெஸ்ட் இருக்கும். அந்த நேரங்களில் உங்களுக்கு அந்த விஷயத்தை ஏற்படுத்துங்க, புரியுதுங்களா? அந்த உரையாடல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது போல உலக லெவல்லையும் இது பற்றிய ஆராய்ச்சிகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. அவர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். மனிதனோடு மனிதன் நாம் பேசும் பொழுது பல்வேறு வகையான விஷயங்கள் பரிமாறப்படுகின்றன. அப்போது மனக்கவலைகள் இல்லாமல் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உலக விஷயங்கள் கூட தெரிவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. மனது மகிழ்ச்சியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அன்றைய வாழ்க்கை ஒரு மனநிறைவோடு நிகழ்ந்து ஆழ்ந்த உறக்கம் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கின்ற ஒரு வாய்ப்புகள் இதன் மூலமாக ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே அது அது மாதிரி நாம செய்வோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னு சொன்னா நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல கடைக்கு போகிறது, பக்கத்து தெருக்களுக்கு போகிறது, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து தான் போவாங்க பெரும்பாலும். அப்பெல்லாம் அரிதாக சைக்கிள் தான் ரொம்ப அரிதாகவே இருக்கும். சைக்கிள் கூட, அதாவது மோட்டார் சைக்கிள் அப்படிங்கிறது ரொம்ப அரிதாகவே இருக்கும். சைக்கிள் வந்து சில வீடுகளில் மட்டும்தான் இருக்கும். பக்கம் பஸ்ஸு வெளியூர் போடும்போது பஸ்ல போவாங்க. பக்கத்து கடைகள் தெருக்கள் போடும்போது நடந்து தான் போவாங்க, புரியுதுங்களா? அதுவும் சில பேர் வந்து அந்த செப்பல் அணிஞ்சு கூட போக மாட்டாங்க, வெறுங்கால்களை தான் போவாங்க. அப்படி நான் போகும் பொழுது அதுவே நமக்கு ஒரு உடற்பயிற்சியாக எக்ஸசைஸாக நமக்கு அது இருந்தது. அப்ப அந்த கால்களில் ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது, செப்பல் இடாத கால்களில் ஒரு அழுத்தம் அந்த நிலத்தின் மீது வைக்கும் பொழுது கொடுக்கும் பொழுது அது ஒரு சிம்பிளிஃபைடு ஒரு மசாஜ் போல அது செய்யப்படுகிறது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ரத்த ஓட்டமாக இருக்கட்டும், அந்த நரம்புல காணப்படுகின்ற அந்த நர்வு இம்பல்ஸ் எளிதாக கடத்துகின்ற ஒரு தன்மையாகட்டும், உங்களுக்கு நரம்புகளில் பிரச்சனை வர வராத ஒரு தன்மைகளில் அந்த மாதிரியான நடக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அப்பொழுது இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கே இப்போ நம்ம ஷூ மாட்டி விடுறோம், புரியுதுங்களா? எப்படி பிறந்த குழந்தைக்கு ஷூ மாட்டி விட்டு விடுகின்ற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதனால்தான் பார்த்தீங்கன்னா இப்பொழுதெல்லாம் அந்த கால்களில் நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. கால் மரத்து போகின்ற தன்மை, அதே மாதிரி நீரூட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த மதம் மதக்கின்ற தன்மை, வலி ஏற்படுகின்ற தன்மை, ரத்த ஓட்டம் குறைவாகின்ற தன்மை, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கால்களில் ஏற்பட்டு அதனால் புண்கள் உண்டாகி புண்கள் ஆறாத ஒரு ரணங்களாக மாறி அதுவே பெரிய பிரச்சனையாக மாறிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது உள்ள உலகம் இருக்கிறது. அப்ப நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உடற்பயிற்சி தினந்தோறும் ஒரு நாற்பது நிமிடமாவது உடற்பயிற்சி அதற்காக ஒதுக்கி வைத்து விட்டு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், நம்ம நேரமில்லை என்று சில பேர் சொல்லுவார்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு. அப்படி நேரமில்லை என்று நீங்கள் சொன்னால் உங்களுடைய உடல் பழுதாகி கொண்டே போகும். பரவாயில்லையா? அதை நீங்க பாருங்கள், புரியுதுங்களா? இப்ப ஒரு சாதாரணமா ஒரு பைக் வாங்குறோம், ஒரு ஒரு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் போட்டு பைக் வாங்குறோம். அந்த பைக்கை அடிக்கடி நம்ம சர்வீஸ் கொடுத்தாதானே அந்த பைக் நல்லா ஓடுது இல்லையா? அதே மாதிரி கார் வாங்குறோம், சில லட்சங்கள் போட்டு நம்ம கார் வாங்குறோம். அந்த காரையும் அடிக்கடி நம்ம சர்வீஸுக்கு விடணும், அடிக்கடி பழுது பார்க்கணும். அப்பதான் அந்த கார் நம்மளை மகிழ்ச்சியாக நம்மளை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கும், இது இல்லையா? அதில் பயணம் பண்ண முடியும். அப்படி இருக்கின்ற ஒரு காருக்கோ ஒரு பைக்குக்கோ நம்ம சர்வீஸ் செய்யும் பொழுது இந்த மனித உடல் எண்ணற்ற பைக்குகளையும் எண்ணற்ற கார்களையும் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அப்ப இந்த உடலை நம்ம எவ்வாறு பேணி பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ண வேண்டும். அப்ப நேரமில்லை என்று நம்ம சொல்லவே கூடாது. அதற்காக ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நேரமில்லை என்று சொன்னால் நம்ம நேரத்திலே படுத்து நேரத்திலே எழுக்கு எழுந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நேரம் நிறைய நேரம் கிடைக்கும். நீங்கள் எப்பொழுது ஏழு மணிக்கு அப்புறம் நீங்க எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க காலையில, அப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்காது. கண்டிப்பா ஐந்து மணிக்கு முன்பாகவே நாம் எழுந்திருக்க வேண்டும். அதிகாலையிலே நம்ம எழுந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நேரம் அதிகமாக கிடைக்கும். அப்ப நீங்க அன்றாட வேலைகளை முடித்து விட்டு எக்ஸசைஸ் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்ப எக்ஸசைஸ் மஸ்ட். அதாவது குறிப்பாக உங்க சிம்பிளிஃபைடு எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் உங்களால செய்ய முடியும். அதுவும் உங்களால செய்ய முடியல, அட்லீஸ்ட் வாக்கிங்காவது நீங்க போகலாம். வெறுங்கால்களில் நீங்கள் வாக்கிங் போங்கள், வெறும் தரைகளில் போங்கள், புல்வெளிகளில் போங்கள். இது மாதிரி ஒரு ரோட்ல போறது, அதே மாதிரி மொட்டை மாடியில போறது, மாடியில உள்ள போறது, இது மாதிரி தரைகளில் போறது, இது மாதிரிலாம் வேண்டாம். புல்வெளிகள், மணல் தரைகள் அல்லது மண் தரைகள், மண்வெளிகள், இது மாதிரி இடங்கள்ல நம்ம போகணும். இப்போ எர்த்து நம்மளோட நம்ம கால்கள் எர்த்துல படணும். அதுக்காக நீங்க வந்து தார் ரோட்ல போறது, காங்கிரீட் ரோட்ல போறதெல்லாம் நம்ம அது செய்ய வேண்டாம். இது மாதிரி மண் தரைகள், புல்வெளிகள், மணல் வெளிகளில் நீங்கள் அந்த வாக்கிங்கை போகலாம். எக்ஸசைஸ் பண்ண முடிந்தவர்கள் ஒரு குறிப்பு ஒரு குறைந்தது ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடமாவது நீங்கள் அந்த எக்ஸசைஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய மனதுக்கும் சரி உடலுக்கும் சரி அது கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கும் பொழுது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யோகா. தினமுதோறும் நீங்கள் யோகா ஆசனங்கள் செய்யலாம், அதே மாதிரி பிராணாயாமங்கள் செய்யலாம். இது மாதிரி விஷயங்களை நீங்கள் அடிக்கடி செய்து வர வேண்டும். அது யோகா அப்படின்னாவே ஆசனங்கள் வந்துடும், பிராணாயாமம் வந்துடும், மெடிடேஷன் அதில் வந்துடும். புரியுதுங்களா? அது ஒன் பை ஒன்னாவே நம்ம அதை செஞ்சுட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் ஆசனங்கள் செய்யணும், அடுத்தபடியாக ஆஹ் பிராணாயாமம் செய்யுங்க, அப்புறம் யோ மெடிடேஷன் செய்யுங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடல், உங்கள் மனது, உயிர், உங்களுடைய உயிர் நல்ல உயிர் நல்ல நிலையில் இயங்கி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை அதை மென்மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அதை மாற்றக்கூடிய ஒரு தன்மையை அது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உடல் உள்ளுறுப்புகளுக்கு புத்துணர்வு புத்துணர்ச்சி பெறுவதற்கும் அது நல்ல நிலையில் செயல்படுவதற்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவும். புரியுதுங்களா? அப்ப அந்த சித்தர்கள் கூறிய அந்த முறைகளில் நீங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் செய்யுங்கள். அப்ப அது உங்களுக்கு மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு அது வந்து உதவும். புரியுதுங்களா? உடல் வளர்ச்சியாக இருக்கட்டும், மன புத்துணர்வாக இருக்கட்டும், உயிர் நிலை பெற்று நீண்ட காலம் நிலை பெற்றக்கூடிய அந்த விஷயமாக இருக்கட்டும், அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த நோய் நிலைமையில் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த நோய் வெகுவாக வேகமாக குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த உடற்பயிற்சிகள் மூலமாக கிடைக்கிறது. உடற்பயிற்சியில் மட்டுமல்லாமல் நம்ம சொன்ன இப்ப யோகாசனங்கள், பிராணாயாமம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களை எல்லாம் உங்களுடைய உடலை, உயிரை, மனதை அது பாதுகாத்து உங்களை மென்மேலும் வளப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை அது செய்யும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை எல்லாம் நாம கடைபிடிச்சு வரோம். அப்ப உங்களுக்கு அந்த சர்க்கரையினுடைய அளவு இதில் கண்ட்ரோலாக இருப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுகிறது. சரிங்களா? அடுத்ததாக நாம இது வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், புரியுதுங்களா? இது ஒன் பை ஒன்னா இப்போ நாம சொல்லிட்டு இருந்தோம். லைஃப் ஸ்டைல்ல என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டயட்ல என்னென்ன மாற்றங்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த சர்க்கரை நோயாளர் நோயாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா பேன்கிரியாஸ் வந்து இன்ஆக்டிவாக இருக்கும். அதாவது செயலற்ற தன்மையாக, செயலிழந்த தன்மையாக பேன்கிரியாஸ் இருக்கும். அதே மாதிரி இன்சுலின் வந்து செயலற்ற தன்மையாக இருக்கும். இதுதான் அதனுடைய டயபெட்டிக் உடைய நோயாளியுடைய மிக முக்கியமான ஒரு காரணமாக இதெல்லாம் அமைகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுல அதாவது நம்ம எப்பொழுது நம்ம சாப்பாட்டாலும் அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்சுலினுடைய செக்ரீஷன் வந்து தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கார்போஹைட்ரேட் இணைந்த உணவுகளை அதிகமாக நீங்க சாப்பிடும் பொழுது அந்த இன்சுலின் செக்ரீஷன் அது தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக அங்க நடக்கும். அப்ப என்னென்ன உணவுகள் நம்ம இன்சுலினை தூண்டாத உணவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கார்போஹைட்ரேட் அதிக அளவு இன்சுலின் உற்பத்தியை தூண்டக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறது. அதே மாதிரி புரோட்டீன் பாத்தீங்கன்னா அதை விட ஒரு குறைவாக தூண்டக்கூடிய உணவாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப குறைவாக தூண்டக்கூடிய உணவு பாத்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் ஃபுட்டு தான். புரியுதுங்களா? அப்ப இதுல பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்போஹைட்ரேட்டை நாம குறைத்து கொண்டு புரோட்டீனையும் ஃபேட் கண்டென்ட் ஃபுட்டையும் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம அந்த டயபெட்டிக் வந்து ரிவர்ஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் நம்ம சொல்றோம். இப்ப காலை உணவு, நம்ம இப்ப உணவை பத்தி நம்ம பேசுறோம் இல்லைங்களா? அப்ப காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இந்த மூன்று வகையான தலைப்புகளையும் நாம் பேச இருக்கின்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், என்னென்ன ஸ்நாக்ஸ் நாம் வந்து சாப்பிடணும், என்னென்ன ஸ்நாக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும், அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் என்ன சாப்பிடலாம், ட்ரிங்க்ஸ் எந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ் வந்து நாம அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கின்றோம். இந்த விஷயங்களை நம்ம ஒரு சேர நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த விஷயம் பூராவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இந்த விஷயங்கள் என்னென்ன சாப்பிட வேண்டும் அது போன்ற விஷயங்களை நம்ம இங்க சொல்லி இருக்கின்றோம். அது வந்து நாளைக்கு அதை பார்ப்போம், புரியுதுங்களா? அடுத்த கா அடுத்த வீடியோக்குள்ள அடுத்த லைவ் நிகழ்ச்சியில அந்த விஷயத்தை பத்தி நம்ம தெளிவா பேசுகிறோம். அப்ப அந்த ட்ரிங்க்ஸை பத்தி நம்ம அப்ப பேசலாம், புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு எந்த மா எந்த ஒரு பிரச்சனையும் உடலுக்கு ஏற்படக்கூடாத ஒரு ஏற்படாத ஒரு தன்மை இந்த விஷயங்களை எல்லாம் செய்யும். அப்ப அதை நாளைக்கு பார்ப்போம். இப்ப நம்ம கா நிகழ்ச்சியில ஒரு காலை வந்துக்கிறாரு, அவர்கிட்ட பேசிட்டு பேசுவோம். ஹலோ, ஆ வணக்கம், சொல்லுங்க. எங்கிருந்து பேசுறீங்க? ஆ ஆமா. ம் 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 சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க, சரி சரி, கண்டிப்பா. ஓஹோ, அரிசிப்பாளையம் சேலத்துலேருந்து பேசுறீங்க. சரி, ரைட் ரைட்டு. ஆ என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? பக்கவாதங்களா? சரி. ஆ சரிங்க. அப்படியா? ஆ. ம். ம். சரி. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ. ஆ ஆ. சரிங்க. அப்படியா? ஆ. சரி. <laughs> ஆ. ம். ம். சரி. கண்டிப்பா. ம். சரிங்க. அதான் அதான். சரி. ம். சரிங்க. சரி. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கவாதம் அப்படின்னாவே நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணுங்க. ஏன்னா இது அந்த மூளையில போகிற இடத்துல அந்த அதில் இருக்கிற அந்த வெயின், அதாவது அந்த ரத்த நாளங்கள்ல வந்து ஏதாவது அடைப்பு இருந்துச்சு அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்கேன்ல எடுத்திருப்பாங்க இல்லைங்களா? தலையில ஸ்கேன் எடுத்தாங்களா? ஆ எடுத்தாங்க. சரிங்க. என்ன சொன்னாங்க? ஓ, அடைப்பு இருக்குன்னு தான் சொன்னாங்க. சரி, ரைட். அதான் அது அங்கே வந்து ஒரு ஏதாவது அடைப்பு இருக்கும், இல்லைன்னா மூளையில இருக்கின்ற அந்த ரத்த நாளங்களில் ஏதாவது ரத்த கசிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும். ஏதாவது ஏதாவது ஒரு காரணம் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த பார்சியில உங்களுக்கு அந்த ஒரு பக்கம் ஒரு கை காலானது வந்து ரொம்ப செயல்படாத ஒரு தன்மை ஏற்பட்டுரும். புரியுதுங்களா? இதுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சில வகையான உணவுகள் நம்ம அதை மெயினாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் நம்ம சித்த மருத்துவத்துல மெயினாக அந்த பக்கவாதத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இன்டர்னல் மெடிசன் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம். அடுத்தபடியாக எக்ஸ்டர்னல் யூஸ் சில வகையான மருந்துகளை கொடுக்குறோம். அப்புறம் வர்மா ட்ரீட்மெண்ட் இதில் மிக முக்கியமான ரோல் பண்ணுது. ஆமா, வர்மா ட்ரீட்மெண்ட் நம்ம இதை கொடுக்குறோம். அப்புறம் அது மசாஜ் ட்ரீட்மெண்ட், அதாவது தொக்கணம் அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க, அந்த மசாஜ் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கொடுக்குறோம். ஆக மொத்தம் ஒரு நான்கு வகையான மருத்துவத்தை இந்த பக்கவாத நோயாளிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த இன்டர்னல் மெடிசன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இப்போ புற மருந்துகள் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, எக்ஸ்டர்னல் யூஸ் மெடிசன்ஸு, அதை வச்சு நம்ம இப்ப செய்யப்படுகின்ற அந்த மருத்துவம் தான் அந்த வர்ம மருத்துவமாக இருக்கட்டும், அந்த மசாஜ் மருத்துவமாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் நீங்க என்ன பண்ணுங்க, சில உணவுகளை நான் சொல்றேன், அதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. நோட் பண்ணிக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு வெளியே வந்திருப்பீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டு, அதே மாதிரி அந்த scan report, blood test report, இதெல்லாம் எனக்கு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன வகையான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கலாம், என்ன மருந்து சாப்பிடலாம் அப்படின்னு அதை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் நேரில் வந்து தான் ஆகணுங்க ஃபர்ஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் மருந்து வாங்கி தொடர்ச்சியாக நீங்கள் நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆமாம், அது மாதிரி சொ செய்யும் பொழுது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வீட்டிலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிசன் சாப்பிட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி சில வகையான வெளி மருந்துகளை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் நம்ம சொல்லிடுவோம், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அதில் நீங்கள் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு அனுப்புங்க. இப்போ உணவுகளை பற்றி நான் சொல்கிறேன். உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், அகத்திக்கீரை, பாகக்காய், புளிப்பு, குளிர்பானங்கள், இனிப்புகள், பேக்கரி செய்யப்படுகின்ற அந்த தின்பண்டங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், ரெடிமேட் உணவுகள், டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் கொஞ்சம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆமாம். அப்புறம் அசைவ உணவுகள் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா வெள்ளாட்டுக்கறி, காடை, கௌதாரி இதை மட்டும் சாப்பிடுங்க, வேற எதையும் சாப்பிட வேண்டாம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் அதே மாதிரி குளிக்கிறது குடிக்கிறது எல்லாமே சுடுதண்ணியாக தாங்க பயன்படுத்தணும். சரிங்களா? ஆமாங்க, ஆமாம். அதனால் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் நேரில் கூட வந்து பாருங்கள். ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேங்க ஓகேங்க, வணக்கம். அடுத்தபடியாக இன்னொரு காலர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் பேசிட்டு பேசுவோம். ஹலோ, ஆ வணக்கம், சொல்லுங்க. ஆ எங்கேருந்து பேசுகிறீங்க? அப்படியா? ஆ ஆ ஆ சரிங்க. ம் ம் சரி. அப்படியா? <laughs> சரிங்க, சரி சரி. ஆ ஆ அதான் அதான் அதான். கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் சரி.
ம். அதான் அதான். சரி. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ம் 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 சரி சரி. அதான் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறீங்க. சரிங்க. கால் வலி இருக்கு. சரி, கால் ஃபுல்லாக வலி இருக்குங்களா? மூட்டுக்கள் அப்படி இல்லை, ஃபுல்லாகவே கால் வலிக்குது. ஆ, அப்படி ரொம்ப நேரம் நிற்க முடியலையா? சரிங்க. சரி, எவ்வளோ எவ்வளோ வருஷமா இருக்கு? ரெண்டு வருஷமா இருக்கு. ஆனால் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒன்றும் சரியாகலை. சரிங்க. சரி சரி, நான் சில மருந்துகளை சொல்கிறேன், உணவு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க, அதை படி ஃபாலோ பண்ணுங்க. மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், குளிர்பானங்கள், இனிப்புகள், பேக்கில் செய்யப்படுகின்ற அந்த தின்பண்டங்கள், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், பேக்கில் செய் அதாவது பேக்கெட் ஐட்டங்கள், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடாம பார்த்துங்க. அது மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளில் வெள்ளாட்டுக்கறி, காடைக்கறி இதை மட்டும் சாப்பிடுங்க, வேறு எதுவும் வேண்டாம். ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம். ஆ, சரி. ஆ, ஆமாம் ஆமாம். சாப்பிடுங்க. மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ மருந்துகள், ஆமாம், மருந்துகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமுக்கரா சூரணம், அயகாந்த செந்தூரம், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளையில் ஒரு வேளை ஒரு ஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி வாதமடக்கி மாத்திரைன்னு ஒரு மாத்திரை இருக்குது, அது காலையில் ஒரு மாத்திரை, இரவு வேளையில் ஒரு மாத்திரை சுடுதண்ணில் சாப்பிடுங்க. தாண்டிக்காய் சூரணம், இது வந்து காலையில் ஒரு ஸ்பூன், இரவு வேளையில் ஒரு ஸ்பூன் சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. தைலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதக்கூடாது தைலம்னு ஒரு தைலம் இருக்குது. அதை அந்த இடத்துல இல்லாமல் லேசாக சூடு பண்ணிட்டு அந்த கால் முழுவதும் அப்ளை பண்ணி விடுங்க. அது பண்ணும்போது அதுலேயும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். சரிங்களா? ஆமாம், இது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த உணவு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, அதுலேயும் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இடையில ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ, என்னங்க? ஆமாம், கண்டிப்பாக கேப் விடாமல் சாப்பிட்டுட்டே இருங்க. ஆமாம், கண்டிப்பாக. ஆ ஆ, ஆ. சரி. ஆ, சரிங்க. சரி சரி சரி. ஆ, சரி. ம் ம். சரிங்க. ஆ, அப்படியா? சரி சரி சரி, ஓகேங்க. சரி, இல்லை அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. சரிங்களா? சர்க்கரை நோய், பிபிலாம் ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இடையில ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகேங்க. வணக்கம். வணக்கம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான nine five one four three two five four five four என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களின் நோய்களுக்கு உண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு அறிவை பெறுவதற்குண்டான காணொலியை நீங்கள் தினந்தோறும் உடனடியாக உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெறுவதற்கு எங்களுடைய ஆன்லைன் டிவி சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வை விழிப்புணர்வு அறிவை பெற்று நமது உடலை வலுப்படுத்தவும், எந்த நோயும் வராமல் பாதுகாத்துக் கொள்ளவும், அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடனும் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான ஒரு உலகை வெல்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.